அன்பர்களுக்கு வணக்கம். சப்த கன்னியர்களில் ஒருவராக போற்றப்படும் வாராகி அம்மனை பற்றின பதிவு தான் இது. தெய்வீக குணமும் விலங்கின் ஆற்றலும் கொண்டவளாக விளங்கும் தாய் வாராகி அம்மன். தாயை போன்ற இரக்கமும் தயாள குணமும் உடைய வாராகி அம்மன் மிகவும் உக்கிரமான தெய்வம். தாயை வாராக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணுவின் வடிவம் என்பர். சப்த கன்னியர்களாக பிராமி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி ஆகியோரில் பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள் வாராகி அம்மன். வாழ்க்கையில் அனைத்தும் முடிந்துவிட்டது, கடனாக கொடுத்த பணம் இனி திரும்ப வரவே வராது என்ற நிலை இருந்தால் கூட வாராகியை வழிபட்டால் அந்த நிலைமை உடனே மாறும் என்பது பலரும் சொல்லும் அனுபவமான உண்மை. எதிரிகள், தீய சக்திகள், கடன்கள் போன்ற துயரங்கள் ஆகியவற்றை அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாக வாராகி அம்மன் விளங்குகின்றாள். வாராகி அம்மன் வழிபாட்டை பலரும் மேற்கொண்டாலும் காசி மற்றும் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மட்டுமே வாராகிக்கு தனி சந்நிதி உள்ளது. அன்னை பராசக்தியின் போர் படைத்தளபதியாக வாராகி உள்ளதால் வாராகியை வழிபடுவோருக்கு மூன்று உலகங்களிலும் எதிரிகளே இருக்க மாட்டார்கள் என்பது ஆன்றோரின் வாக்கு. ராஜராஜ சோழனுக்கு வெற்றிகளை வாரி வாரி வழங்கிய தெய்வமாக வாராகியே விளங்குகின்றாள். மற்ற கோவில்களில் எந்த விழாக்கள் உற்சவங்கள் துவங்கினாலும் முழு முதற் கடவுளாக விநாயகருக்குத்தான் முதல் பூஜை நடைபெறும். ஆனால் தஞ்சை பெரிய கோவிலில் மட்டும் முதல் பூஜை வாராகிக்கே நடத்தப்படும் மரபு காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. வாராகி அம்மனை வழிபட நினைப்பவர்கள் மனதில் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மன தூய்மையுடன் தொடர்ந்து வாராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி தினமும் மனமுருக வழிபட்டு வந்தால் தாயின் பரிபூர்ண அருள் கிடைக்கும். வீட்டில் வாராகியின் படம் அல்லது விக்கிரகம் வைத்து வழிபட நினைப்பவர்கள் வடக்கு நோக்கி வாராகியின் முகம் இருக்கும்படி அமைத்து வழிபட வேண்டும். வாராகிக்கு உரிய திசையாக வடதிசை கருதப்படுகிறது. வாராகியை வழிபடுபவர்கள் வீட்டில் தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து அந்த விளக்கில் வாராகி அம்மன் இருப்பதாக நினைத்து வழிபட வேண்டும். பஞ்சமி திதி அன்று பிரம்ம முகூர்த்த வேளையில் வாராகி வழிபாட்டினை நாம் துவங்கலாம். தாயை நாம மனசார கும்பிட்டோன்னா வாழ்க்கையில் அனைத்தும் முடிந்துவிட்டது என்ற நிலைமையில கூட கடனாக கொடுத்த பணம் இனி திரும்ப வரவே வராது என்ற நிலைமை இருந்தால் கூட வாராகி அம்மன் நம்ம நிலைமையை அப்படியே மாற்றிடுவாங்க. இது உண்மைங்க. மனசார சாமியை வேண்டுங்க. எல்லாம் வல்ல வாராகி தாய் நம்ம கூடவே இருந்து நம்மளை நல்லபடியாக கரையேற்றுவாங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவருக்கும் நம்மால் முடிந்த உதவிகளை செய்து வருவோம். பெரியோர்களை மதிப்போம். நன்றியுடன் நடந்து கொள்வோம். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.